என்னப்பா பட்டம் விட்றியா? எங்கிட்டு போயிட்டுருக்கு பட்டம்?
அந்த பக்கம் நாலு ரோட்டுக்கிட்ட போயிடுச்சு.
பட்டம் தெரியல.
தான் அங்கனக்குள்ள இருக்கு பாருங்க. பெரிய பட்டமா செஞ்சு விட்டான்.
ம்
அங்க போனோன்னே சின்னதா தெரியுது.
ம் நல்லா பறக்குதே.
எவ்வளோ ஹைட்டுக்கு போயிடுச்சு. இன்னும் நூல் விட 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 போயிட்டே இருக்குது.
நூல் விட்டீங்கன்னா நூல் கொண்டு போயிடும். போதும், அது தேவைப்படும் போது மட்டும் விடணும்.
நூல் விட்டுட்டே
ஆ, ரொம்ப சுற்றுது பாரு. லைட்டாக லைட்டாக தொட்டு விடு.
என்னது?
சுற்றுது. இப்போ இன்னும் கொஞ்சம் விடணும், நூல் விடணும், இல்லைன்னா இது பண்ணணும்.
நான் அப்பெல்லாம் தான் நூல் விட்டுட்டு தான் இருக்கேன்.
இந்தா லைட்டாக நூலை விட்டுட்டு அப்புறம் அப்படியே பைய பைய மேலே ஏற்றிக்கணும். தெரியுதா? இல்லைன்னா காற்று அதிகமாக இருக்கும்போது நூல் விடணும்.
வியூவர்ஸ் எல்லாம் எங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ, நீ இதில் போட்டுக்க ஷார்ட்ஸை பற்றி அதிகமாக காற்று இது. இப்போ நூல் விடணும், அப்புறம் நூலை சுற்றிக்கணும். ம் ம் இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்கப்பா. லைட்டாக நான் அப்பாலேருந்து நூலை விட்டுட்டு தான் இருக்கேன். நூல் விடலைண்ணா கை அப்படியே ஒரு மாதிரி இதாகுதுப்பா.
ம் ம்
கையை அறுக்கிற மாட்டுக்கே வந்துடுது.
ம் அதான் எச்சரிக்கையாக இருக்கணும்.
இதே இது நரம்புண்ணா. ஏப்பா இந்த பக்கம் வருது போய்.
மேலே ஏறுது. ம் ரொம்ப இழுத்தீங்கன்னா அத்துக்கிறோம். ஆ, எங்கே இங்கிட்டு பாருங்க, பட்டம் இப்போ சூப்பராக இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு.
ஆ, புது அனுபவமாக இருக்கா?
ம் யார் யாரெல்லாம் வீட்டில் பட்டை விட்டு விளையாடுவீங்க?
ஆ சரி. ம் கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
ம் ஏய் நல்லா மேலே போயிடுச்சுடா. Super super. ம் சுத்த விடாதீங்க, லைட்டாக நூலை விட்டு மேலே ஏற்றுங்க.
ஐயோ ஆ அது சொல்லடுப்பா காத்து
ஏய் நல்லாவே மேலே போயிடுச்சு. சூப்பர். ஆ சுண்டுது சுண்டுது.
இன்னும் போயிட்டே இருக்கு.
இந்த காற்றுக்கு லைட்டாக நூலை விட்டு மேலே லைட்டாக சுற்றணும் மேலே. ஆ
பாருங்க வியூவர்ஸ் எப்படியெல்லாம் உங்களுக்குள்ள சுத்துதுன்னு. பட்டத்தை பார்த்தோன்னே காக்காயெல்லாம் இரு உக்காந்துருந்த காக்காயெல்லாம் பயந்துட்டு போயிடுச்சு வியூவர்ஸ்.
என்னடா இத்தனை சொல்லட்டு சொல்லட்டுது.
உக்காந்துருந்த காக்காயெல்லாம் யாரா அது பெரியவனா இருக்கேன் போயிடுச்சு வியூவர்ஸ்.
வேறு மேலே வந்துடுச்சு வேறு.
அது இல்லாம அந்த நூல் வேற போயிட்டே இருக்குது.
ஒரு நூல் கட்டு முடிஞ்சிருமா?
முடிஞ்சிரும் வியூவர்ஸ். ஆஹா.